ஒருவருடைய கையை பார்க்கிறோம். கையை பார்த்தோன்னே குருமேட்டில் ஒரு மேல் நோக்கி ஒரு ரேகை இருந்து சூரிய மேட்டில் சூரிய ரேகை, அதான் தனரேகைன்னு சொல்லுவோம். அந்த தனரேகை சூரிய மேட்டில் இருந்து, அது கீழே இருந்து கூட வரலாம், சூரிய ரேகை கீழே இருந்து கூட வரலாம். சூரிய மேட்டில் இருதய ரேகையை ஒட்டுன மாதிரி ஒரு சதுர குறி இருக்கு. குருமேட்டில் ஒரு மேல் நோக்கின ஒரு ரேகை, தனரேகை இருந்து அதில் இருதய ரேகையை ஒட்டி ஒரு சதுர அமைப்பு இருந்தால், சதுரம் இருந்தால் வாழ்க்கையில் பெரிய வீடு, அதாவது கோட்டை கொத்தளம் போன்ற மிகப்பெரிய வீட்டில் செல்வ செழிப்போடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார். அவளுக்கு குறையே இருக்காது. வாழ்க்கையில குறையில்லாத நல்ல ஒரு பெரிய வீடு, சந்ததியரோடு மனைவி மக்களோடு சிறப்பாக வாழக்கூடிய, செல்வத்தோடு வாழக்கூடிய அமைப்பு உருவாகும். இப்போ கையை பாருங்க, குருமேட்டில் ஒரு ரேகை, சூரிய மேட்டில் நல்ல ஒரு சிறப்பான தன.